அகிலமும் போற்றும் ரகுராமா உன்னை அன்பினே அருள் பரந்தாமா. ஆதாரம் உன்னையே யான் மறவேனே. உந்தன் பாதாரவிந்தமதை யான் பணிந்தேன் திகழ் கோசலை ரகுராமா. என்னை ஆளும் வரன் அரக்கர் குளமதை அழித்தவனே ஓர் கணையால் வாணியை மாய்த்தவனே. அரக்கர் குளமதை அழித்தவனே ஆதாரம் உன்னையே யான் மறவேனே. உந்தன் பாதாரவிந்தமதை யான் பணிந்தேன் என்னை ஆளும் தாய் சொல்லி தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. தாய் சொல்லை தட்டாத ராமானி தனியாய் கானகம் சென்றாயே. அருமை ஜானகி தம்பி மூவரும் கானகம் சென்றீரே திகழ் கோசலை ரகுராமா என்னை ஆளும். வணக்கம் மாதவா. மாதவா வேலை
காதல் கத்தரிக்கா
மாதவன். இங்க பாரு.
அலத்துல கூட போடுற நீ கூப்பிட்டியா?
ஆமா,
இப்ப முடியாதுமா, பேஜாரா இருக்குதுமா.
நேத்துக்கு
நீ தானே கூப்பிட்டுன்னு சொன்ன.
மாதவன் கற்பக விருட்சம் போன்ற இந்த அற்புதமான சபையிலே தோன்றிய மாது இன்னார் இனி யார் என்று விளக்கம் புரிகிறதா?
ஆ கற்பக விருட்சம் போன்ற அற்புதமான சபை, தெய்வ சபை. நீ எந்த ஊருமா?
நான் இறந்த ஊர்ல பொறுக்குன்னு ஊரு.
அட எந்த ஊருமா?
ஆ அப்படி சொல்லு.
நான் இப்பதான் வரேன்.
ஆஹா, இவ்வளவு நேரம் எங்க போயிருந்த?
எங்க அக்காளுக்கு எனக்கு கல்யாணம்.
அடே
உங்க அக்காளுக்கு கொடுங்க கல்யாணமா?
இல்லம்மா, ரொம்ப நாளா பொண்ணு பார்த்தா உனக்கு யாரும் பொண்ணு கொடுக்கல,
ஆ என்னதான் போற
நான் சொல்றாரு
அதனாலே அக்கால கட்டிக்கலான்னு.
நோ, எங்க அக்காளுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டேன், எனக்கு பொண்ணு பார்க்க போய்ங்கிறேன்.
ஓஹோ, ஒரே மேடையில கல்யாணம் பண்ணணும், ஒரே செலவு முடியணும்.
அதே ஒரே சத்தத்துலங்க ஒரே செலவு முடிஞ்சு போய் வரேன்.
சரி சரி மாதவன், நல்லதுதான்.
ஆ அது என்ன அது அப்புறம் சொல்றேன்.
என்னாச்சு? சரி ஆகட்டும்.
ஆ என் பொண்டாட்டி மாரிக்கிறமா
என்னை பார்த்தா அவனுக்கு எப்படி தெரியுது? ஆமா அதான பார்த்தேன். பொண்டாட்டி மாரி பொண்டாட்டி மாரி இருக்கிறேன்னு. ஏய் என்ன அப்படி பாக்குற?
ஏமா ஏமா அவனை அடிக்காதம்மா, ஆபரேஷன் பண்ணிட்டா இருக்கிறான்.
போய் தேடி போய் தேடி தானே உனக்கு இருக்குது.
மா, உன்னை பார்த்தா என் பொண்டாட்டி மாரி இருக்குதுன்னு தான் சொன்ன நீ.
இப்ப என்ன மேரி இல்ல குட்டேன்னு.
மோ, உன்னை பார்த்து நீ என் பொண்டாட்டி நான் சொன்ன என் பொண்டாட்டி மாரி இருக்க.
அதை போல
ஆமா இருக்க.
டேய் யாரா மாமியா?
ஆமா ஓ
டேய் மேரி இல்லடா, அந்த அம்மா மாதிரியா இருக்கிறாங்க.
மாதவன் யாதனின் யாதனின் நீங்கியா நோதல் அது நின்னதல் என்பார்கள்.
என்ன முறைக்கிறா?
ஆமா
எதனால் எதனால் ஒரு மனிதன் நான் ஆசைப்படுகிறானோ அதனால் அதனால் ஒரு துன்பத்தை தேடுகிறான்.
ஆசைப்படுகிறானோ. ஆமா ஆமாமா, தப்பு இல்லைம்மா, நீ சொல்றது தப்பு இல்லைம்மா.
எது மேலேயும் ஆசைப்படாதப்பா. ஆமா, ஏன்
ஆ நீ சொல்றது தப்பு இல்லை, நான் சொல்றதும் தப்பு இல்லை.
எந்த பொருள் மீதாவது ஆசைப்பட்டால் அந்த பொருளாலே உனக்கு அதிக துன்பம் வரும்.
ஆமா ஆ துன்பம் வரும். ஆமாம்மா, நான் எது மேலேயும் ஆசைப்படலாமா, ஒன்று மேலே தான் ஆசைப்பட்டுங்கிறேன்.
எது மேல ஆசைப்பட்ட நீயே சொல்லு.
சொல்றேன் சொல்ற நேரம் வரும்னு சொல்லுவா. அப்பயே
இப்ப சொல்லு, அப்புறமா நான் சொல்றேன்ற.
என்ன நான் சின்ன பையன் தலைமை தட்டுறேன்.
பின்ன நீ எனக்கு சின்ன பையன் தான், நீ காவல்கார பையனுக்கு என்ன மதிப்பு?
Silent silent no.
Madhavan, நான் யார் என்ற விளக்கத்தை நானாக சொல்கின்றேன், தெளிவாக கேள்.
ஆ ஆ நீயே சொல்லுமா. அம்மா, உன் உலகத்துக்கு நீ சொல்றீங்க, நான் சொல்லிவிட்டுமா?
உனக்கு தெரிஞ்ச நீ தான் சொல்லி கேக்குறேன்.
வேணா வேணா, நான் சொன்ன அப்புறம் உனக்கு எங்க மரியாதை இருக்கும், நீயே சொல்லிடு.
எனக்கு நீ மரியாதை நீ தேடு தேவையில்லப்பா.
ஆ மோ
எனக்கு மரியாதை எனக்கு மரியாதை எனக்கு தெரியாது.
சவுண்டு கேட்கலையாப்பா?
ஏய்
முரளி
ஓ
அங்க போய் நில்லு.
ஏய்,
இரு, யாரும் ஆவேசப்படக்கூடாது.
யாரும் ஆவேசப்பட மாட்டாங்க, போய் தேடிதான் உனக்கு ஆவேசப்படுறதுலங்க இது.
நீ உத வாங்கினா சந்தோஷம் தான் போடுவாங்கடா.
மாதவன்,
யாரு எல்லாருக்கும் இஷ்டமா நாடி வாங்கினா
மாதவன், நான் யாருன்ற விளக்கத்தை நானே சொல்லிக் கொண்டு வருகிறேன்.
நீ அங்கிட்டு நில்லு, நான் இங்கிட்டு நிக்கிறேன்.
ஐயா
நாட்டார்கள் வேலை செஞ்சிருந்தியா நீ?
செய்யல, வேலை செய்யல, நாட்டம்மான்னு செய்யுங்க.
நான் யார் என்று சொல்கிறேன்.
ஆ
உன் கதையே பெரிய கதையா போதுடா.
அம்மா, என் கதை தொட்ட எங்கேயோ போய் நிற்கணும் போமா.
சொல்கின்றேன் கேளப்பா.
ஆ
மாதர்காலில் சீரந்த மது கலந்தாரி வந்தார். மாதர்காலில் சீரந்த மாதர்கள் மாதர்கள் சீதர சந்திர நைவோ. சீதர சந்திர நைவோன் வருந்த மகனும் மின்ன. மாதவன், என் நாட்டிலே சிறந்தது நன்னாடு, நன்னாட்டிலே சிறந்தது பொன்னாடு, அப்படி பொன்னாட்டிலே சிறந்தது என்னுடைய தாய் திரு நாடு.
மா நன்னாடு, பொன்னாடு, தாய் திருநாடு, திருமால்பூர்மா.
என் நாடு தெரியுமா? ஒரு சபையில எப்படி இருக்கணும்னு தெரியல. என்ன தோன்ற?
கோயில் பிரசாதமா?
இப்பதாங்க சாப்பிட்டது நேரம்.
ஏய், என்ன சொல்ற?
ஏய்
சரி, ஏமா அவ்வளோ பேசாதீங்கம்மா.
மெத்த மெத்த மேல
மாதவன்,
அம்மா அருமையான ஊருமா திருமால்பூர் கிராமம், அருமையான கிராமம்,
என்ன அற்புதமான கிராமம். ஆமா, இந்த ஊருக்கே ஒரு பேர் தான்.
நல்ல பேருமா. கூத்து வச்சு நிறுத்தினாங்கம்மா.
இது எப்போ?
போன வருஷம் போன வருஷம் போன வருஷம் நிறுத்தினாங்க.
ஆமா, எதனால?
அதுக்கு இடையில ஒரு கூத்து நிறுத்தினாங்க. என்ன சமாசம் நம்மளே தெரியும். அவங்க
அது மழையின் காரணமாக நிறுத்தி விட்டார். வந்தா மட்டும் நீங்க எப்படி ஆட முடியும்?
மாய ஆ ரெண்டு வாரத்துக்கு முன்ன ஒரு கூத்து நிறுத்துறாங்கம்மா.
இப்ப நிறுத்திட்டாங்களே ரெண்டு வாரத்துக்கு முன்ன.
அது பண பற்றாக்குறை.
ஆஹா,
சும்மா வந்து ஆட்டு போறதா நீ?
யாராண்டா?
யாராண்ட கூத்து வந்து ஆட்டு போறதாண்டா பாவி.
அம்மா எனக்கு வேணா பாய்மா நானே.
சும்மா எப்படி ஆட முடியும்?
ஓ ஆமா, சும்மா வந்து இப்படி இப்படி ஆடி நடக்குது நானே.
சும்மா எப்படி ஆடு? சாமான தின்னுதான்
பணம் இல்லாத மாதவன்.
ஆமா, அண்ணன் கூட எத்தனை ஆயிரம் பேசிக்கிறா தெரியல பாவம்.
ஆமா. யாரு?
நான் எவ்வளோ சொல்லிக்கிறா? ஒரு முப்பத்தஞ்சுனா இருக்குமா இன்னைக்கு?
முப்பத்தஞ்சு இல்லப்பா, ஒரு யாரும் அந்த எழுதி வாங்கிக்கணும் போடு.
சும்மா சும்மா போடுவோம்.
நாங்கள் வாங்கி வாங்கி சும்மா போடு துணி எடுத்துக்கின்னு.
நான் எப்பவுமே சும்மா ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தா போதும், நான் போய் இருப்பேன்.
ஆமா, அப்ப கிளம்பு. சரி விடுமா.
ஆமா மாதவன், அப்படி என்னுடைய நாடு செந்து.
ஓ ஆமா,
என் மேல சிந்தி போடு,
ஓ ஓ ஓ நீ தானமா சிந்தில்ல?
சிந்தி போடே முட்டாள், அறிவற்றவனே.
ஆ முட்டாள். நான் என்ன போய் முட்டாய் இந்த
முட்டாள் இல்லடா பாய், முட்டாள் என்ன?
முட்டாள் முட்டாள்.
சிந்தினா ஏன் மேல சிந்தி போடுற?
நீ தானமா சிந்தின.
என்னுடைய நாடு சிந்து நாடு அல்லது சிந்து தேசம்.
சிந்து நாடு சிந்து தேசம்.
சிந்து நாட்டு சீரோடு சிறப்போடு ஆட்சி புரிவர் யார்?
யாரு?
யாரு?
கைது மகாராஜா. யாருப்பா? யாருப்பா?
ஜெயின் மகாராஜாவா?
இருமா, யாருமா?
யாரு
மா அது ஏமா சோமாக்கர் ஜாட்டி தர்ற? ஏப்பா யாருப்பா அவரா?
ஏம்பா
சிந்து நாட்டு ஆளக்கூடியவர்?
ஓ
என்ன அவர் போய் கைது மகாராஜா?
யாருமா யாருமா?
யாரு நீ? என்ன ஒண்ணு கேக்குற, நீ என்ன கேக்குற?
சைந்தவ மகாராஜா, சைந்தவ மகாராஜா.
அவர் தான் என் அருமை தந்தை.
உங்க அப்பாவா?
ஆமாம்.
அடே டே டே சரி சரி மா, தெரியாத ஆள் தெரியாத அமாசம் கும்பிட்டுமா.
நீ சொல்றதே ஒரு புதுமையா இருக்குது மாதவன்.
நான் சொல்றது எல்லாமே புதுமையாக தான் இருக்கேன்.
சரி சரி, அவருடைய மனைவி யார்?
ஆ அவங்க சம்சாரம் யாரு?
அஸ்தினாபுரத்து வேந்தர் யார்? அதுவா தெரியுமா? துரை துரியோதன மகாராஜா.
எனக்கு ஒண்ணு தெரியும்.
என்னப்பா சோறு மட்டும்தான் தெரியுன்றியா? துரை துரியோதன மகாராஜா அவருடைய தம்பிமார்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
அவர்கள் தொண்ணூத்தி ஒன்பது பேர்.
ஒரே ஒரு தங்கை ஒப்பற்ற மங்கை இருக்கிறார்கள்.
ஆமா,
அவருடைய நாமதேயம் துச்சலாதேவி.
துச்சாலா தேவி.
அவருக்கு சிந்து தேசத்தை ஆளக்கூடிய மகாராஜை திருமணம் செய்தார்கள்.
ஆ அது கொடுத்துட்டாங்க.
அவர் தான் என் அருமை தாய்.
தாய்.
இருவருடைய சுகபாகத்திலே பிறந்தவர்.
ஆ ஆ
என்னுடைய நாமதேயமா கலந்தாரி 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 என்பது நாமதேயம்.
எல்லாரையும் கலந்துக்கணும் வருவேன்.
ஐயோ
ஏய் தப்பு தப்பா சொல்ற. இங்க வா. என்ன என்ன அப்படி போகுது?
எல்லாரும் கலந்தாரு.
எல்லாரும் நான் கலந்துங்க வேற.
நீ தானுமா சொன்ன கலந்த வருவனா கலந்து வருவனா?
உன் பொண்ணு மாதிரி நினைச்சீங்கன்னா என்ன?
ஐயோ
ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஐயோ
ஏ முல்லியா முல்லியா
ஐயோ
என்ன நாமதேயத்தை வகித்து மாதர்களே சிறந்த.
பேரு கலந்தாரியா?
ஆமா, வேற என்ன நினைச்ச?
சரி சரி சரிம்மா சரிம்மா. கலந்து வருவோம் கலந்து வருவோம். நான் என்ன நினைச்சேன்?
ஐயோ
கலந்தாரிப்பா. ஏமா கலந்தாரி?
உன் பொண்ணு பேரு கொடுத்தா ஆனந்தி ஆனந்தி எல்லாருக்கும் ஆனந்தம் கொடுக்குறேன் நான் சொல்ல முடியாது. அதுக்காக
ஏமா அந்த ஆளு மூணு பொண்ணு பார்த்தா பார்த்தா நான் பொண்ணு ஊர் மல்லாம் விடுறீங்களாமா.
சரி சரி அங்கேயே தந்து விட்டியா?
ஏப்பா டேய் ஏப்பா நீ சமாரு வாய நீ சமார.
ஐயோ
மாதவன் அப்படி இந்த கலந்தாரி கலந்தாரி என்ற நாமதேயத்தை வகித்து இந்த சபையிலே நான் எத்தன்மையா வருகிறேன்?
ஆ ஆ ஆமாமா நடந்தே வருமா?
இல்ல நான் பறந்து வரேன்.
மோ நடந்து.
சரி கம பாத நிசா சுரலி பாட சரி கம பாத நிசா சரி கம பாத நிசா சரளி அழி செய்ய பாட மாதவா, இப்போ இது ஆங்கிலம் புரிகிறதா?
ஓ விளக்கமா சொல்லுமா தெளிவா.
ஒரு சுரம் என்றால் எத்தனை?
சொரம் என்றால் எட்டு எட்டுமா?
எட்டில ஒன்பது.
ஏழுடா டேய்.
ஏமா உனக்கு தெரியல, உன் பிள்ளைக்கலாமா?
சொரம் எத்தனைனா?
குறைச்சிட்டு இருக்கிறாங்க ஒண்ணு.
ஏப்பா
ஐயோ
என்னப்பா
அது கணக்கு. இதுல எத்தனை சொரம் இது பாரு. தோ சந்துக்குதா?
இங்கதான்.
இது நான் சந்தை, நம்ம வீட்ல மூணு சந்துக்குதா.
ஆ
முதலிருந்து ஆரம்பிச்சாங்க, முதலிருந்து ஆரம்பிச்சாங்க.
மாதவன், குழந்தை தெய்வம் ஒண்ணுப்பா.
வாய்தா அடிக்காது அடிக்காது வாய்தா அடிக்காது சொல்றது அதான்.
மாதவன்,
குழந்தை அடி சொல்ல என் வயிறு எரியுது.
ஆமா, உன் வயிறு எரியாது.
ஐயோ ஐயோ இருக்கிறது தான் சொல்றான்.
ம்
விடு.
இருப்பா, குழந்தை சொல்ல வரான்.
எங்க அத்தைது அதோட பெரிய சந்து.
ஓடு ஓடு.
டேய் அடிக்க மாட்டேன், நீ நல்ல பையன்.
இப்படி வந்துடுற இப்படி வந்துடுற இப்படி வந்துடுற இப்படி வந்துடுற இப்படி வந்து.
ஓடி போன
டேய் டேய்
மாதவன், அப்படி நான் வருகிற சமயத்திலே சுரங்களானது ஏழு பாட இதோ வருகிறாள் கலந்தாரி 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 என்று இந்த நாட்டு மக்கள் அனைவருமே போற்றி புகழ்வார்கள்.
ஆமாமா ஏழு இசைகள் பாட கலந்தாடி வருகிறார்கள், போற்றி போகிறார்கள்.
அப்படி நான் சிறிய வயதாக இருந்தாலும் எனக்கு இன்னும் சிறிய வயதிலே திருமணம் முடிந்து விட்டதப்பா.
இருந்தாலும் சின்ன வயசுலவா
இந்த உலகத்திலே சொந்தம்னா எனக்கு தான் சொல்லணும்.
எப்படி? ஏன்னா சைலண்ட் இவனுக்கு சொந்தமா?
சைலண்ட்.
ஆமா, எப்படி தெரியுமா?
யார் சொந்தம்? எப்படி?
உனக்கு எத்தனை தாய் மாமா?
எனக்கு ஆயா ஒருத்தன் தான் அவனுக்கு காலி.
ஆமா, ஒரே ஒருத்தர்.
நான் சித்திரை மாசம் பிறந்தேன்.
எனக்கு எத்தனை பேர் தெரியுமா தாய் மாமா?
யாரு?
நூத்தி அஞ்சு பேர் தாய் மாமன்.
வா அம்மா, தண்ணி போட்டு கொடுத்தா உன் தாலி அறுந்து விட மாட்டேங்குதா.
ஆமா
ஐயோ
எவன் ஒரு அம்மாங்காரன் வந்துட்டா
இப்படி இப்படி இப்படி.
ஆமா, என் சகிமாரெல்லாம் மோண்டு கொடுக்க மாட்டாங்களா?
மா ஆசையா ஒரு அம்மாங்காரன் பொண்ணு கிட்ட கேட்பாங்க, தோய் பெண்கிட்டே கேட்பாங்க.
ஆஹா. இல்லை மாதவன், அப்படி சொந்தம் என்றால் இந்த உலகத்திலே எனக்கு தான் நிறைய சொந்தம்.
ஆ ஆமா, தாய் மாமன்கள்
ஆமா, ஒரு மாமா இருந்தா மலையேறலாம்னு சொல்லுவாங்க. எனக்கு நூத்தி அஞ்சு மாமா இருக்கிறாங்க.
மாமன்
எனக்கு ஆஸ்தியில குறைவா, அந்தஸ்துல குறைவா, நகர்நாட்டுல குறைவா, ஆடியாபுரத்துல குறைவா, எனக்கு எதுல குறை இருக்க போகுது?
அப்படி மாமன் தெய்வம் தான் மலையும் ஏறலாம்னு சொல்லுவாங்கம்மா.
ஆமா,
பங்காளி நம்மனா பாலாத்துல விட்டு போடுவானா,
பாதி ஆத்துல விட்டுட்டு போவான்.
அது மாதிரி சொல்லுவாங்க பழமொழி.
அப்படி மாமாவென்றால் எனக்கு தான் அதிகம்.
ஆ அதிகம் எனக்கு ஒருத்தன் தான் அவனும் போய் சேர்ந்துட்டான்.
ஆமா, அதெல்லாம் உனக்கு எங்க இருந்து இருக்க போது கொடுப்பேன்.
அவன் ஆமா.
அப்படி இருந்தாலும் எனக்கு சிறிய வயதிலே திருமணம் முடிந்தது என்றேனே, என்னுடைய கணவர் யார்?
ஆ யாரு?
என்னுடைய அத்தை யார்?
யாரு?
என்னுடைய மாமியார் யார்?
யாரு சொல்லுமா?
தெரியாதா உனக்கு? தெரியாதா? அப்போ நான் தெளிவாக சொல்கின்றேன், கேட்டுக்கொண்டே இரு.
தெரியுமா? ஆமா. ஆ
மதுரையாளுக்கு சொந்த மருமகளாக வந்த மதுரையாளுக்கு சொந்த மதுரையாளுக்கு சொந்த மருமகளாக வந்த மதுரையாளுக்கு சொந்த மாதவா, இப்போ இது அகிலம் தெரிகிறதா?
மா தெளிவா சொல்லுமா.
என்னுடைய அத்தை யார்?
அத்தையார்
மதுரையை சீரோடும் சிறப்போடும் ஆட்சி புரிகிறாரு.
மதுரை ஆளக்கூடியவர்கள்.
அடங்காத அள்ளி.
ஆமா.
அவர் தன்னுடைய அத்தை, அவர் தன்னுடைய மாமியார்.
அத்தை மாமியார் மாமியார் மாமியார்.
ஆமா, அவருடைய கணவர் யார்?
ம் யாரு?
அர்ஜுன பெருமான்.
அர்ஜுன வருமா?
அவருக்கும் இருவர் சுகபாகத்திலே பிறந்தவர் யாரப்பா?
ஆ யாருமா சொல்லுமா?
கண கணவர் பேர் சொல்லக்கூடாது.
ஏன்
கணவர் பேர் சொன்னா மாங்கல்ய பலம் கம்மி ஆயிடும். அவரு தான் நான் திருமணம் செய்திருக்கிறேன்.
அப்ப என் பொண்டாட்டி என் பேர் சொல்றாளா?
ஐயோ
நீ எப்படின்னா செத்துருவன் தான் பாக்குறாவோ?
நான் எதுனாலும் சொல்லட்டுமா?
ஆமா,
ஆடி உன் தாலி அறக்கா ஆண்டியான் பேர் சொல்லாதீன்ற.
கை இப்படி நீட்டாத, இப்படி நீட்டாத.
மோ நீ அடிக்காதன்னா,
நான் கைய கை கை நீட்டாத.
நீ அடிக்காதன்னா ஏன் அடிக்கிற?
இது ராஜாங்கமா உங்க வீட்டு பஞ்சாங்கமா?
பழைய பஞ்சாங்கன்னு எடுத்துக்கோ.
பழைய பஞ்சாங்கம் எடுத்துப்பேன்.
ஓ
எங்க பெருமை எல்லாம் உனக்கு எங்கிருந்து தெரிய போகுது?
என் பொண்டாட்டி கிட்ட எவ்வளவு நான் சொல்லட்டுமா?
ஆ சொன்னா ஆமா.
ஆண்டியான் பேர் சொல்லாதிரி, தாலி பாக்கியம் கம்மிடி, தாலி பட்டுன்னு அறுந்து புடுண்டின்ற.
டேய், அதான் டெய்லி நீ கூத்து கொண்டு போறது கைட்டு மாத்தல வச்சுட்டு அப்புறம் நீ போசல் தான் போட்டுது.
ஓ
அப்போ ஒரு கணக்கு சொல்லுங்க.
நீ எப்ப பார்த்தா?
நாங்க தான் சொல்றான்.
ஐயோ வாஜார் ஆட்டுனார், வாஜார் ஆட்டுனார். ஐயோ
ஓ, நீ கூத்து வந்துடுறியா?
ஆ
அவர் அந்த சைடுல போய் பாத்துட்டு வந்துடுறாரு. நம்ம ஆட்டாரு
யாரு யாருப்பா?
ஐயோ
சீதா ஆட்டாரு.
நான் கூத்து பசங்க அவர் சைக்கிள் போய் பாக்குறாரா?
ஆமா.
பார்த்தா போட்டு பாக்கட்டும் போடா.
ஆமா.
உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
ஒண்ணு இல்லை, டோர் சாத்து.
கண்ட இடத்துல கண்ணு போச்சுன்னா உனக்கு அடிதான் வீயும். கண்ணை பார்த்து பேசு.
மா கண்ணுன்னு தான் நாலு பேர் பார்க்கதாமா செய்யும்.
ஆமா
எங்க அண்ணன் அதை உதவ உட்காந்துக்கிறேன் தின்ன மேல, அவரு பார்க்காத இருக்க முடியுமா நானே?
ஆமா, ஏன் பாக்குறேன்ற கண்ணை நோண்டிடுவேன்.
ஆ ஓ
அம்மா அத்தை உனக்கு வண்டி வா பொண்டாட்டியா?
இல்ல ஊருக்கெல்லாம் ஊருக்கெல்லாம் போனாட்டி போ.
மா குழந்தை அடிக்காதீங்கம்மா,
ஏமா ஏமா வாப்பா வா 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 வா.
குழந்தை அடிக்காதீங்க. ஏடா அத்தா
அவ தெளி தெளி ஆகட்டும் தெளி ஆகட்டும் தெளி ஆகட்டும். ஆ அடிக்காத அடிக்காத அடிக்காத.
டேய், நான் அடி அடிக்க மாட்டேன். நீ குழந்தைடா டேய், குழந்தை குழந்தை தெய்வம் ஒண்ணுங்க.
இருப்பா, அவன் என்ன சொன்னான்?
அத்தை உனக்கு மட்டுமா பொண்டாட்டி?
உனக்கு மட்டும்தான்
உனக்கு வண்டி தான் பொண்டாட்டியா?
அப்படிதான் சொல்லலாம்.
அதுதான் சொன்னேன்னு.
உனக்கு மட்டுமா பொண்டாட்டியா, அவன் ஊருக்கெல்லாம் பொண்டாட்டியா?
நான் அப்படிதான் சொன்னேன்.
எட்ட செய்யுங்க
எனக்கு அத்தை
ஐயோ ஏட்ட செங்க. ஐயோ
அட பாவி வாங்கி போட்டு அடிக்கிறியா பாய்? அதனால தான் உனக்கு மூணு பொண்ணா வந்து போச்சுன்னு நினைக்கிறேன்.
ஐயோ
வரட்டுமா? ஏமா குழந்தைய பத்தி தப்பு கிடையாது.
ஆ புண்ணியமானவங்களுக்கு தான்.
புண்ணியம் பண்ணவங்க தான் பொண்ணு பிறக்கும், பாவம் செய்தவங்களுக்கு புள்ள பிறக்கும்.
ஆஹா ஆமா, அது என்னவோ தெரியாதுப்பா.
நீ வேணா பாரு. ஆமா,
அதனால தான் ஒரே ஒரு செல்போன்ல போட்டு மொத்தம். அதெல்லாம் சொல்லக்கூடாது வெளியே. நம்ம நம்ம கதையை எடுக்கிற நீ.
ஐயோ
அதை பத்தி நீ சொல்லாத. நீ யார் அது வரைக்கும் எனக்கு சொல்லிட்டு போ.
இப்ப இவ்வளோ நே இவ்வளோ நேரம் நான் தான் சொன்னேன், நீ யாரு நீ திருப்பி கேக்குற?
ஆம்பியா பேர சொல்லக்கூடாதுன்னு எத்தனை நாள் சொல்லிட்டேன்.
ஆமா ஆமா, ம் கேட்டாங்கன்னா
ஏண்டி யாருன்னா கேட்டாங்கன்னா முருகர் கையிலுக்கு இது அது சேவல் இல்லை கொக்கு கொக்கு.
முருகர் கையில சேவல்
மோ முருகர் கையில் என்ன மாக்குது?
சேவல் கொடி இருக்குதேப்பா.
ஏய்
ஆ என் பேர் நல்லா விளக்கமா சொல்லு நீ.
வேலு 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 வேலு.
வேல் வீரவேல் சக்திவேல். வேலுன்னு சொல்லக்கூடாது, நீ பாவின்ற.
அப்படி சொல்லக்கூடாது.
அவ சொல்லிக்கினுக்கிறா,
முருகர் கையில இருக்குது அப்படின்னு சொல்லுன்ற.
அவ தலையெழுத்து பாதியிலே முடி போச்சு. நான் என்ன பண்ண முடியும்?
அவ தலையத்துல இல்லப்பா, உன் தலையத்தான் முடிய போகுது. அவன் எப்படி வேணாலும் போச்சுக்க போறா. அவன் மொசராத்துக்கு போனா அவ போச்சுக்கிறா.
அவன்
ஐயோ வரா.
நீ ஏன் கஷ்டப்படுற?
ஐயோ
மாதவன் அப்படி கணவர் பேர் சொல்றா பாவி.
சொல்லக்கூடாது.
நான் சொல்லக்கூடாது, நீ சொல்லு.
ஆ புளியாந்திரன், புளியாந்திரனுடைய கணவர், கணவர் வீட்டுக்காரு.
அவர் தானுடைய அத்தார், அவர் தானுடைய கணவர், அவர் தானே எங்க வீட்டுக்காரு. ஆமா,
அவரு மாறிருக்காரா?
இல்ல வாடக்காரு,
சொன்னேம்மா காரு நீ.
என்னுடைய கணவர் வீட்டுக்கார்.
கணவர் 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 உன் புருஷன்.
அப்படி இருந்தாலும் அன்னவரை அன்னவரை திருமணம் செய்தாலும் எனக்கு பெரிய ஒரு குறை மாதவன்.
ஆமா என்னம்மா
என்னுடைய மா
எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது.
நீ பார்க்க சொல்ல எனக்கு பயமாகுது.
மா எல்லாம் கரெக்டாக இருக்குது, என்ன குறைன்னு கேட்குறோமா?
ஒரு குறை இருக்கிறது.
ஆமா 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 ஆமா.
எவ்வளோ ஆசை இருந்தாலும் அந்தஸ்து இருந்தாலும் என்னுடைய மாமாக்கள் இருக்கிறார்களே, அவர் இருவருக்கும் விரோதம்.
என்ன ஏமா அவங்க ரெண்டு பேருக்கு வரவாதா?
தருவாதனை இல்லை.
உங்ககிட்ட நான் தான் சொல்றதுன்னே புரியலப்பா.
மா அவங்க ரெண்டு பேருக்கும் வராது ஒண்ணு. என்னம்மா என்ன விரோதம்?
இருவருக்கும் விரோதம், பாண்டவருக்கும் கௌரவருக்கும் விரோதம்.
விரோதம்.
ஆகையினாலே காட்டிற்கு ஓட்டி விட்டார்கள் பாண்டவர்களை.
ஆமா, ஆமா.
என்னுடைய மாமாவின் கிரகத்திலே தான் நான் சீரோடும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன்.
ஆ வாழ்ந்து வரீங்க.
யாதொரு குறையும் இல்லை. இருந்தாலும் அந்த ஒரே ஒரு கஷ்டம் தான், என் மாமா இருக்கிறாரே துரியோதன மகாராஜா, அவர் அருகாமலே எப்பொழுதுமே நான் இருந்து கொண்டிருப்பேன்.
ஆ கஷ்டம்தான். ஆ
ஆனால் நீ எங்கிருந்து ஓடி ஓடி வருகிறாய்?
உங்க மாமாங்கிற துரியோதன மகாராஜா என் தங்கை மகளை கலந்தாடி இட்டு வாடான்னாரு.
ஆமா சொன்னாரா?
தங்கை மகளை இட்டு வாப்பா, நான் பார்க்கணும், ரொம்ப நாள் ஆகி போச்சுனாரு.
நான் மட்டும் செல்லக்கூடாது மாதவன், என்னுடைய சகிமார்கள் இருக்கிறார்கள் அந்த புறத்திலே.
ஆ எங்க தருமா?
அது விரைவாக சென்று வா, அவர்களோடு மாமாவை சென்று காணலாம்.
ஆ வா வா போமா போமா.
புறப்படு.